திருப்பூர் அங்கேரிபாளையத்தில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விளையாட்டு அமைச்சர் உதயநிதி பயனாளிகளுக்கு 20 கோடி ரூபாய் மதிப்பிலான 33 வகையான விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் புதிய லோகோ வெளியிடப்பட்டது. அமைச்சர்கள் மகேஷ், சாமிநாதன், கயல்விழி பங்கேற்றனர். விழாவில் சர்வதேச தடகள வீரர் ஒலிம்பியன் தருண் ஐயாசாமி, கேலோ இந்தியா தங்கமங்கை பவினா கௌரவிக்கப்பட்டனர்.
காங்கேயம் தொகுதியில் மினி ஸ்டேடியம் அமைக்கப்பட்டு அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் அவங்களுடைய தாராபுரம் தொகுதிக்கு மினி ஸ்டேடியம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதற்கான அறிவிப்பு விரைவில் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார். எனவே இந்த நேரத்தில் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி ஒரு குழந்தைக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியம் விளையாட்டு. அந்த நேற்று முதலமைச்சர் அவர்கள் அந்த பள்ளி கல்வித்துறை நிகழ்ச்சியில் பேசும்பொழுது சொன்னார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், படிங்க, படிப்பு மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாத சொத்து அப்படின்னு. அதே போல உங்களுடைய உடல் நலன், விளையாட்டு திறன், அதையும் உங்ககிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது. எனவே முதலமைச்சர் சொன்னது போல keep running, keep winning, keep shining, make Tamil Nadu proud.